புதன் காலை பொழுதுல உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இது நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. அமாவாசை திதியான இன்று அரூபமாய் இருக்கும் நம் முன்னோர்களை வணங்கி நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். இன்னைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில ஜோதிடம் குறித்த மிக தெளிவான விளக்கங்களை பகிர்ந்துக்கிறதுக்காகவே இங்க வருகை தந்திருக்காரு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜர் ஜாதக ஜாம்பவான் டாக்டர் Barani Balraj அவர்கள். உங்களுடைய சந்தேகங்களையும் நீங்க எங்களுக்கு கால் பண்ணி கேட்கலாம். கால் பண்ண வேண்டிய எண்கள் பூஜ்ஜியம் நான்கு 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 ஐந்து ஒன்பது ஆறு ஒன்பது ஐந்து ஒன்பது ஐந்து. வணக்கம் சார்.
வணக்கம். உலகமெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் உள்ளம் கனிந்த பணிவான காலை வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கின்றேன்.
சார், காதலால் கசிந்துருகி நடைபெறும் திருமணம், அந்த காதல்லையே வந்து கசப்பு உருவதற்கான காரணம் என்ன சார்? அப்போல்லாம் நல்லா இனிக்குதே சார், திருமணத்திற்கு பிறகு அந்த காதல் எங்கன்னு தேடுற அளவுல அவங்களுடைய வாழ்க்கை இருக்கு. அன்னைக்கு பிடிச்சது இன்னைக்கு ஏன் சார் பிடிக்க மாட்டேங்குது?
அதுவும் காலச்சூழல் தான்மா காரணம். அதாவது கடந்த ஒரு ஏழு எட்டு வருடமாக என்னிடத்தில் ஜாதகம் பார்த்த ஒரு அன்பர், தாய் தகப்பன், தன்னுடைய மகளுக்கு திருமணம் நடக்கவில்லை என்று ரொம்ப மனசு நொந்து நொந்து வேதனை அடைந்ததை நான் பார்த்திருக்கிறேன். நிறைய பேர்கள் இருக்கிறார்கள். அப்பொழுது அந்த பெண்மணி பிறந்திருந்தது ரிஷப லக்னத்தில் பிறந்திருந்தார். லக்னத்திலே ராகு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து எண்பத்தி ஆறு வருடத்தில் பார்த்தால் லக்னத்திலே ராகு இருக்கும். ஏழாம் பாவத்திலே கேது, அது மட்டுமல்ல செவ்வாய் அங்கே வீற்றிருந்தது. அஷ்டமஸ்தானத்திலே குரு, ராசி பாருங்களேன் ரிஷப ராசி. அதே போன்று மிருகசீர்ஷ நட்சத்திரம். ரெண்டாம் இடத்திலே புதனும் சுக்கிரனும் அமரப்பெற்றிருந்தது. இந்த புதனும் பாருங்கள் ராகுடைய நட்சத்திரம், சுக்கிரனும் பாருங்கள் ராகு நட்சத்திரத்தில். சனி ஆறாம் இடத்திலே உச்சபலத்திலிருந்து அந்த சனியும் ராகு நட்சத்திரத்தில் அமரப்பட்டிருந்தது. அது பல ஆண்டுகளுக்கு முன்னால் பார்க்கும் பொழுது உங்கள் மகளுக்கு நிச்சயமாக காதல் திருமணம் தான் ஏன் நடக்கும் அப்படின்னு சொன்னேன். அதற்கு பெற்றோர் தாய் தகப்பனும் என் மகளை நான் அப்படி வளர்க்கவே கிடையாது, பூஜை நெறியோடு ஆழக்கால இதுவோட காலையில் ஆறு நாலு மணிக்கு எழுந்து தெய்வ சிந்தனையோடு காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையிலிருந்து எங்கள் குடும்பம் ஆஜோனமாக எப்போவுமே அனுஷ்டாங்கமாக தெய்வத்தினுடைய அமைப்பில் நிறைய பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்ணியிருக்கேன் ஐயா. எங்கள் குலத்திற்கு அந்த மாதிரி ஊரு நேராது இல்லையா. காதல் வயப்படுவது தவறில்லை, ஆனால் காதலிப்பவர்கள் யாரை காதலிக்கணுங்கிறதான் அந்த தாய் தகப்பனுடைய எங்களுடைய ஜாதிக்குள்ளேயே எங்களுக்குள்ளேயே அது நியாயம்தான். நான் இல்லை என்று மறுக்கவில்லை. காதல் என்று நீங்களே சொல்லிட்டீங்க, அதுக்கு ஜாதி மத பேதங்களுக்கு அப்பாற்பட்டு தானே அந்த அமைப்புகள், சொந்த பந்தங்கள், அந்த இரத்த பாசங்களுக்கு அப்பாற்பட்டு தானே இது நடக்கிறது. இருந்தாலும் நிச்சயமாக நீங்கள் நிறைய சொல்லியிருக்கேன், அவங்க குடும்பத்தில் இப்படி தான் தொழில் அமையும், வேலை வாய்ப்பு அமையும், உங்களுக்கு பிஸ்னஸ் இப்படி இருக்கும், அவருடைய இளைய சகோதரன், இந்த பெண்ணுடைய இளைய சகோதரனுக்கு பார்க்கும்போது தானே இப்படி தான் அப்போது அந்த பெண்ணு யூஎஸ்ல இருப்பாங்க, வேலையிலலாம் இருக்காங்க, நல்லா காதெல்லாம் சேச்சே சுத்தமாக பிடிக்காது, எங்கள் அப்பா அம்மா சொல்கிறது தான் நான் கேட்பேன், இப்படித்தான் அந்த பொண்ணும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆரம்ப காலகட்டத்திலிருந்து ஏழு ஆண்டுகளாக பார்க்கிறேனம்மா, நிச்சயமாக காதல் அமைப்பு தான் இருக்குது. ஆனால் நாள் கல கடந்ததுக்கு பிறகு ஒரு வருடம் ரெண்டு வருடம், வயது பாருங்களேன் முப்பத்தி நாலு வயசு கிட்ட நடந்துருச்சு, முப்பத்தி மூணு கடந்த வருடம் பார்க்கும்போது முப்பத்தி மூணு வயது. திருமணம் நடக்கல, மனோவியாகலம். தன்னுடைய சகோதரனுக்கு அவன் காதல் வயப்பட்டான், நான் காதல் தோல்வி கண்டது, எனக்கு பண்ண வேண்டாம், என் தம்பிக்கு பண்ணிடு, தம்பிக்கு பண்ணிடு, இப்படியே சொல்லி எப்படி ஐயா பண்றதுன்னு சொல்லிட்டு இதையே காலத்தை கடத்திட்டோம். தம்பிக்கும் இன்னும் திருமணம் நடக்கலை. அப்போ இவர் ஏன் அந்த பெண்ணு சொன்னதுன்னா, பெண்ணை வந்து ஜோதிடத்துல ரொம்ப ஓரளவுக்கு சற்று புலமை வாய்ந்த பெண்ணு. அப்போ தனிமை முறையில கூட என்கிட்ட பேசணும்னு சொல்லுவாங்க. அப்போ கூட அந்த வார்த்தையை நான் கேட்பேன், என்னம்மா உனக்கும் வேறொரு அன்பருக்கும் காதல் இருக்கு, நிச்சயமா இருக்கு, இதுல போய் எல்லாம் நீங்க சொல்றீங்க ஐயா, ஆனா இதை மட்டும் என்னால ஏத்துக்கவே முடியல. எல்லாமே நீங்க சொல்றீங்க, இது எல்லாம் நூத்துக்கு நூறு உண்மைதான் நீங்க சொல்றது, ஆனா இதுல ஏதோ ஒரு கால் பர்சன்ட் உதைக்குது. காரணம் அந்த பெண்ணுக்கு காதல் உள்ளுக்குள்ள இருக்கு, என்கிட்ட சொல்லவே இல்லைம்மா, கடைசி வரையிலும் சொல்லவே கிடையாது அந்த பெண்ணு. காரணம் வேற சமுதாயம் இல்லை, வேற ஜாதி அல்ல, மதத்தை சார்ந்த ஒருவனை விரும்புது அந்த பெண்ணு. ஆனா பெற்றோர்களுக்கும் சொல்லல, தம்பிக்கும் சொல்லல. ஏன்னா அந்த தகப்பன் பாருங்களேன், லக்னத்திற்கு ரிஷப லக்னமா, ரிஷப லக்னத்துக்கு ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி பாருங்களேன் இந்த ஜாதகத்துல உச்சம். அப்போ குரு பாருங்களேன் லக்னத்திற்கு எட்டாம் இடத்துல. அப்போ லக்னம் தகப்பனுடைய ஸ்தானம் ஒன்பதாம் இடம், மகரஸ்தானத்துக்கு பனிரெண்டு கூடையவன் பிடிவாத ஸ்தானாதிபதி, அந்த சனியும் உச்சம், தனாதிபதியும் உச்சமாகிறான். அந்த சனியை வந்து லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடம் அயனஸ்தானத்துல அந்த குருவும் ஆட்சி பெறும். அப்போ லக்னாதிபதி உச்சம் பெற்று, தனாதிபதியும் அதே கோளாக இருந்து உச்சம் பெற்று, விரையாதிபதி உச்சம்னா தான் பிடித்த முயலுக்கு மூணு கால். இப்படிதான் ஜாதி, சம்பிரதாயம், குலம், கோத்திரம், இப்படிதான் அவங்க தகப்பனார் எத்தனையோ காதல் அமைப்புள்ளவர்களை கூட வெட்டி விட்டுருக்கிறார். அந்த ஊர்ல பெரிய பண்ணைக்காரர், இவர் சொல்றதுதான் நடக்கும், வேற எதுவும் மாற்றம் இல்லை. அப்படிப்பட்ட என் மகளுக்கு நடந்த கட்டாயம் என் மகளையும் கொண்டுடுவேன், வரக்கூடியவனும் கொண்டுடுவேன். இப்படிதான் அவங்க ஆரம்பத்துல இருந்து வாழையடி வாழையா வந்ததுக்கு உண்டான அமைப்பு. அப்ப அந்த பெண்ணு பாரு எவ்வளவு இறுக்கமான, அப்பாவோட பன்மடங்கு. அதாவது தாயை போல பிள்ளை நூலை போல செல்லைங்கிறது சொல்றது போல, குட்டி வந்து தாய் எட்டு அடி பாய்ந்தால் குட்டி பதினாறு அடி பாயின்னு சொல்ல, அப்ப இவருக்கு பிறந்தது பூனை ஆகிடுமா? அப்போ இந்த ஸ்தான பிரகாரம் லக்னத்துல அந்த பொண்ணு பாருங்க அப்பாவுடைய கேரக்டர் நல்லா தெரிஞ்சுக்கிட்டுமா. வேற சமுதாயம் அல்ல, வேற ஒரு இனம் அல்ல, வேற மதத்தை சார்ந்தவரை விரும்பி இருக்கு. அது சொல்லவே இல்லை. எங்கிட்ட ஜோதிடத்தை வரும் கரெக்டாக கேட்பாங்க, எப்போவாவது டூ இயர்ஸ்க்கு ஒரு முறை வருவாங்க. ஆனால் கேட்கும் போதெல்லாம் சார் நீங்களா தனிமையில கேளுங்க சார், ஏதாவது இருக்கா, அப்படி இருந்தால் கொன்னே போட்டுருவோம். இதே தான் தகப்பன். அப்போ இதே நிலைகள் சொல்லி கடந்த ஒரு ஒரு வருடமாக என்னை பார்க்க வரவே இல்லை. அந்த பொண்ணு எஸ்கேப், வேற மதத்தை சார்ந்தவனை கல்யாணம் பண்ணிட்டு குட் பைன்னு சொல்லிட்டு ஃபாரின்ல இருக்கு. அந்த பொண்ணு இந்தியா வரும், அப்பா வந்தால் ஏதாவது பண்ணிடுவார். காரணம் பார்த்தீங்களா, அந்த தகப்பன் கடந்த ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடி என்னை பார்க்கிறார்.
கண்ணீர் வடிக்கிறார். அப்போ ஒரு ஜாதகத்துல என்னதான் நான் பூஜை பண்ணாலும் என்னதான் புனஸ்காரங்கள் பண்ணாலும் தெய்வத்தினுடைய அமைப்புல இருந்தாலும் இதெல்லாம் என்ன எழுதப்பட்ட ரூல், எழுதப்பட்ட ரூல்னு சொல்லுவீங்களே, இது ஒண்ணு கூட மாத்திருக்க கூடாதா, இத்தனை பூஜை பண்ணியிருக்கேனே. அப்போ விதி வலியது மதி சிறியது. அப்போ அந்த அடிப்படையில் எதற்காக சொல்லுகிறேன் என்றால் அன்பர்களே, நாம் இந்த இடத்துல சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த ரிஷபலகணத்திற்கு ரெண்டு ஐந்து என்று சொல்லக்கூடிய தன பஞ்சமாதிபதி யார் என்று பார்த்தாலே அந்த புதன் தான். அப்ப ரெண்டாம் இடத்துல ஆட்சி பீடத்தில் இருக்கிறது, அது யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கிறது? திருவாதிரை நட்சத்திரத்தில் பஞ்சமாதிபதி. இவர்கள் செய்யக்கூடிய ஒரு தவறாக இருந்தாலும் சரி, ஒரு இதுவாக இருந்தால் நிச்சயமா கண்டுபிடிக்க முடியாது. அப்ப லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கராச்சாரியார், களத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரனும் பாருங்களேன் ரெண்டாம் இடத்துல. அப்ப செவ்வாயினுடைய ஆதிக்கமும் அதே ஸ்தானத்துல வீட்டிருக்கிறது ராகுடைய நட்சத்திரத்துல. அப்போ என்னதான் காதல் வயப்பட்டிருந்தாலும் இவர்களுக்கு மன ரீதியா தாய் தகப்பன் ரீதியா என்னதான் பாசங்கள் இருந்தாலும் அதை பாருங்க மறைத்து வைத்திருந்து அந்த குரு பார்த்திருந்தாலே இந்த குரு திசை அவர்களுக்கு நடைமுறை. அப்ப செவ்வாய் திசை இடை கடைப்பகுதியில் பிறந்திருந்தாங்க, ரெண்டாம் பாதம் முடிய ஓரத்துல. அப்ப செவ்வாய் முடிஞ்சு ராகு முடிஞ்சு குரு திசையில இந்த கடங்கங்கள் வர வேண்டும் என்று முடிச்சிடறோமா, கடங்கங்கள் வர வேண்டும் என்பது நிலை. அப்போ என்னதான் இவர் தகப்பன் இதுவாக இருந்தாலும் இங்க நிலைப்பாடு என்பது சீர்தூக்கி பார்க்க தவறிய காரணம். நிறைய ஜோசியத்துல பார்க்கிற இந்த மாதிரி தவறே இல்லைன்னு சொல்றாங்களே ஐயா, திருமணம் நடக்கும், எப்ப நடக்குன்னு கேட்டா சொல்ல தெரியல. இந்த காலச்சொல் வரும்போது இந்த அவமானம் உங்களுக்கு கட்டாயம் வரணும், அதே மாதிரி நடந்தது. அப்போ இதெல்லாம் விதிப்பயன் தானம்மா.
நிச்சயமா சார், நிறைய யோசிக்க தோணுது சார். திருமணத்திற்கு முன்பு பாத்தீங்கன்னா பத்து வருஷம் பதினைந்து வருடங்கள் காதலித்தவர்களை கூட நம்ம பார்க்க முடியுது சார். அப்போ அவங்களை இணைத்த காதலால் இணைத்த அந்த ஜாதகம் திருமணத்திற்கு பிறகு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துலயே அவங்களை பிரிக்குதே சார், அதுக்கு என்ன காரணம்?
ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லைம்மா, பன்னெண்டு வருஷம் காதலிச்சு கல்யாணம் பண்ணி ஒன்றரை மாசத்துல சூசைட் பண்ணிட்டவங்களாம் நான் பார்த்துருக்கேன். ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்லாம் கிடையாது. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், மேச லக்னம். மேச லக்னத்துக்கு ஏழாம் பாவத்தில் களத்திர காரகன் களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவன் சுக்கிரன் தனித்து ஆட்சி பெற்றிருக்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். அவன் ராகுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறது. ராகு என்று சொன்னாலே காதல் மலரக்கூடிய ஒரு அமைப்பு தான், இல்லை என்று மறுக்கவில்லை. அதை போன்று சந்திரனும் நாலாம் இடத்திலே ஆட்சி பீடத்திலே நாலாம் இடம் கடகமனையிலே அதே ஸ்தானத்திலே செவ்வாய் வீற்றிருக்கிறது. அப்போ ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய காமாந்தக்காரகன் களத்திரக்காரகன் காதலுக்கு ஒரு மன்மத ஒரு அமைப்பை உருவாக்கக்கூடியவனே அந்த சுக்கிரன் தான். ஒரு கேந்திராதிபதி மறுகேந்திரம், ஒரு கேந்திராதிபதி சொல்லக்கூடிய அந்தணன் எப்படி தனித்தமர்ந்தால் அபகீர்த்தி மெத்த உண்டு என்று சுபர்களுக்கு நாம் குருவுக்கு சொல்லுவோமோ அதை போன்று மேசலகணத்திற்கு களத்திர காரகனாகவும் களத்திர ஸ்தானாதிபதியாக வருகிற அந்த சுக்கிரன் தனித்த கேந்திரத்தில் ஏழாம் பாவத்தில். அப்போ நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த சந்திரன் ஆட்சி பெறுவது ஒரு கேந்திராதிபதி அதே கேந்திரத்தில் செவ்வாய் ஆட்டோமேட்டிக்கா அந்த சுக்கிரனை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது காதல் மலரும், காதலால் அவர்களுக்கு திருமணம் புரிகிறார்கள் என்று வைத்துக் கொள்வோமே. நிச்சயமாக அந்த செவ்வாய் பார்த்த இடம் ஏழாம் இடத்தை நிச்சயமாக சேதமடிப்பார். அப்போ யாராக இருந்தாலும் சரி, எத்தனை அவர் அமைப்போட வாழ்க்கை நெறிமுறையாக இருந்தாலும் இவர்கள் காதல் வயப்பட்டால் முதல் வாழ்க்கை என்பது தோல்வி காணப்பட வேண்டும் என்று எழுதப்பட்ட விதி. அப்போ ஒரு வருடம் காதலிக்கவில்லை, ரெண்டு வருடம் காதலிக்கலம்மா, பதினொன்று பனிரெண்டு வருடம் காதலித்தவர்கள் எத்தனையோ பிரச்சனைக்கிடையே கைப்பிடித்தவர்கள். கைப்பிடித்து ஒன்றரை வரும் மாசத்துல சூசைட் பண்ணிட்டான் இவருடைய காதலன். இதுக்கு என்ன சொல்ல வர்றீங்க? அப்போ இதெல்லாம் எழுதப்பட்ட ரூல். ஒரு பெண்ணு மீடியா துறையில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி என்ன பார்க்க வர்றாங்க. பார்க்கிறேன், லக்னம் மிதுன லக்னம், ஏழாம் பாவத்திலே குரு, தனித்த குரு, நாலாம் இடத்திலே புதன் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறது மிதுன லக்னத்திற்கு. ஏழில் இருக்கக்கூடியவன் அந்த சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறது. அந்த சுக்கிரனும் நல்ல வலிமை பெற்றுதான் இருக்கிறான். பார்க்கிறேன் அந்த அம்மாவை பார்த்தோட, என்னம்மா உனக்கு திருமணம் ஆனா நிச்சயமா கணவன் ஒண்ணு இறந்துடுவார், இல்லைன்னா நிச்சயம் டைவர்ஸ் ஆயிடும். இதுதான் இந்த ஜாதகம். அப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்றாங்க, டைவர்ஸ் ஆயிடுச்சு. ரெண்டாவது இன்னொருத்தனை கல்யாணம் பண்றாங்க, அவன் டெத் ஆகுறான். மூணாவது இன்னொரு திருமணத்திற்கு உண்டான அமைப்பு, காதல் வயப்பட்டு வண்டி உருண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. அவன் வேற மதத்தை சார்ந்தவன், அந்த மத முறையில் அந்த பெண்ணை கல்யாணம் பண்றான், அவனும் டெத்து. இதுக்கு என்ன சொல்றாங்க? அப்போ நாலாவது ஒருத்தன் ஒரு வழக்கறிஞரா வந்திருக்கார். அப்போ ஜாதகத்தை எடுத்து வர்றாங்க. மூணு வாழ்க்கை நடந்து தோல்வியாச்சு, நாலாவது அந்த பெண்ணுக்கு திருமணம். பாருங்களேன், ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு. அந்த பெண்ணுக்கு நான் சொன்ன அந்த பெண் ஓரளவுக்கு அதுக்கு பிறகுதான் ஜோதிடத்தை நன்கு உணர்ந்து இதில் ஏதோ ஒரு சூட்சமம் இருக்கு, இல்லாம ஜோதிடத்தை நம்பிக்கை இல்லாத பெண்மணி. ஜோதிடத்தை நிறைய பேர்களுடைய நிகழ்ச்சி தொகுப்புல பார்த்து என்னுடைய நிகழ்ச்சியில அந்தணன் தனித்தமர்ந்தால் ஒரு கேந்திராதிபதி மறுகேந்திரம் ஏறினாலே அந்த ஸ்தானம். அப்போ மிதுன லக்னத்திற்கு ஏழாம் பாவத்திலே குரு தனித்து இன்னொரு பாவி என்று சொல்லக்கூடியவன் இந்த புதன். ரெண்டு பாவிகளையும் வலுத்திருக்கிறான். அதே போன்று தாயை போல பிள்ளை நூலை போல சேலை என்று சொல்லுவேன். அடிக்கடி சொல்லுவதை போல உன்னுடைய தாய்க்கும் இப்படித்தான் வாழ்க்கை, அதே போன்று உனக்கும் இப்படித்தான் வாழ்க்கை. இந்த தாயினுடைய தாய் யாரு? உன்னுடைய பாட்டி அம்மாச்சி, அவங்களுக்கும் இந்த நிலைதான். அப்போ எழுதப்பட்டிருக்கிறது இங்க விதிப்பயன். அப்போ ஏழாம் இடத்துல குரு தனித்து அமர்கிறான், நாலாம் இடத்துல புதன். அப்போ இவர்கள் காதலிச்சுக்கிட்டே வேணா இருக்கலாமே ஒழிய, ஆனால் தாலின்னு கட்டினாலோ இல்லை மத முறையில ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் ரிஜிஸ்டர் பண்ணா கூட இவர்களுக்கு வாழ்க்கை போயிடும். அப்ப இவர்களெல்லாம் என்றைக்குமே அன்அக்கௌண்ட் ப்ராப்பர்ட்டி தான்.
அது எப்படி சார் திருமணம் ஒண்ணு நடந்தாலே அவங்க வாழ்க்கையில அப்படி மாற்றம் வரும்?
அதுதான் கணவன் ஸ்தானன்றதே ஏழாம் இடம். களத்திர காரகன் என்பவன் சுக்கிரன். அப்ப நாலாம் இடம் தான் சுகம். அந்த சுகம் என்று ஒரு கேந்திராதிபதி மறுகேந்திரத்தில் தனித்திருக்கிறான் அந்த புதன். அப்போ இவர்களுக்கு அந்த போக சுகன்றது அந்த ஸ்தானத்துல அற்பம். அப்ப இதெல்லாம் விட்டுட்டு நம்ம ஆக ஓகம் நல்லா இருக்கு. அப்ப போக சுகன்றது மறைந்த போகம் தான். அப்போ திருமணமாகி தாம்பத்திய உறவு தெரிக்கக்கூடிய பாக்கியம் இவர்களுக்கு இல்லை. ஆனால் நல்ல குழந்தைகள் பிறப்பார்கள் அந்த பாக்கியத்துல. ஆனா கணவன் இறந்துடுவான், ஒன்னு டைவர்ஸ் ஆயிடும். இதுக்கெல்லாம் நாம வந்து பொருத்தம் பார்த்துட்டு இருக்கக்கூடாது. ஒன்பது பொருத்தம் இருக்கு, பத்து பொருத்தம் இருக்குங்க. இவங்க காதலிச்சு திருமணம், எத்தனையோ பேர்கள் காதலித்தவனை திருமணம் செய்து சிறப்பாக ஆணும் பெண்ணும் வாழ்றவங்க நிறைய பேரை நான் பார்த்திருக்கேன். இந்த பெண்ணு கட்டாயம் வாழ்வாங்க. முதல்ல ஒரு ஜாதகத்தை சொன்னேன் இல்லையா? அப்போ ரிஷபலகணத்திற்கு ரெண்டாம் இடத்துல யாரு? புதனும் சுக்கிரனும் ராகுடைய நட்சத்திரத்தில். ராகு நீசதாரையில் இருந்தால் மத ஜாதியை மாறி பண்ணணும்ன்ற நிலைப்பாடு இதுதான். குருதானும் பார்க்கிறான்.
அப்ப இந்த நிலைகளுக்கு கட்டாயம் காதலட்சியனோட தான் திருமண வாழ்க்கை கட்டாயம் அரங்கேற போறோம். இதுதான் விதி. அவங்க தாய் தாப்பனும் இல்லைன்னு சொன்னாங்க, அந்த பொண்ணும் இல்லை இல்லைன்னு மறுத்து கடைசி நேரத்துல தான் பாருங்களேன் எஸ்கேப் ஆனதுக்கு பிறகு ஓராண்டுகள் கழித்து என்னை பார்க்க வர்றாங்க. அப்ப இது பிரியுமா, அடுத்தது வந்துருமா என் குழந்தை வேற கல்யாணம், அடுத்த வார்த்தை பாருங்களேன், நிச்சயமாக வராது. நீங்க நினைக்கிறது வேஸ்ட். அப்போ ஒரு ஜாதகத்துல நிலைப்பாடு என்பது இப்படி இருந்தால் நம்மளால மாற்றவே முடியாதும்மா. இதுக்கு பரிகாரம், பூஜை, புனஸ்காரங்கள், யார் யாருக்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்யணும்னு கணக்கு இருக்கு. நிலைப்பாடு இருந்ததுன்னா நிச்சயமா நானே ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவோம். பரிகாரம் அங்க இருக்கணும். நிறைய பேர்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. நிலை இல்லாதனால நிச்சயமாக அந்த நிலைப்பாடு சிறப்பு இருக்காது.
சிறப்பான விளக்கம் கொடுத்தீங்க சார். இப்ப வாழ்க்கை சக்கரம் நல்லா போகணும் அப்படின்னாக்கா அதுக்கு பணம் தேவை இல்லைங்களா? சில பேருக்கு வந்து கையிலேயே வெண்ணெய் வெண்ணெயை வச்சுட்டு நெய் கலையறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
நிச்சயம்
பூர்வீக சொத்து கையிலேயே இருக்கும் சார், ஆனா அதை அனுபவிக்க முடியாத ஒரு துர்பாக்கியமான நிலையில அவங்க தள்ளப்படுவாங்க. இதுக்கு ஜாதகம் எப்படி சார் காரணமாக அமையும்?
நிச்சயமாக எல்லாத்துக்குமே ஜாதகம் தாம்மா. நீங்கள் பேசுறதுக்கும் அந்த சொல்லுக்கு நான் செவியசைத்து அதற்காக நான் மறு உரை கொடுக்கறதும் எல்லாத்துக்குமே நிலைப்பாடு தாம்மா. நீங்கள் சொன்ன உடனே கடந்த ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, இந்திய அளவில் இருக்கக்கூடிய ஜமீன், பாரம்பரியமாக ஜமீன்தார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, படத்தில் தானே நம்ம ஜமீன்தார்னு கேட்போம். அந்த மாதிரி ஜமீன்தார் குரூப்பாக படையெடுத்தாங்கம்மா கடந்த ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி. அப்போது ஒரு ஜமீன்தார் என்னை பார்க்க வர்றார். அவருக்கு வயது கிட்டத்தட்ட அவர் வயசு ஒரு ஐம்பத்தாறு அறுபது வயசு இருக்குன்னு வச்சுக்கலாம், சரியா வயது நினைவில்லை. அவர் ஜாதகத்தை பார்க்கிறேன். கணவன் மனைவி ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க சென்னை அலுவலகத்தில். அவர் பிறந்தது கன்னியா லக்னம்மா. கன்னியா லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்துல சனி ஆட்சி பீடத்தில் இருந்தது. அந்த சனி ஏறி இருக்கக்கூடிய நட்சத்திரம் பாருங்களேன், செவ்வாயுடைய நட்சத்திரம், சந்திரனோட கூடப்பட்டிருந்தது. அந்த சந்திரனும் அந்த இடத்துல இருந்தது. நடைமுறையில அவருக்கு கடந்த ஃபாஸ்ட் ஒரு பத்தொன்பது வருஷம் சனி திசையை அவர் கடந்துடுறாரு. கடந்த உடனே எடுத்த உடனே கேட்குறேன், நான் முன்னாடி வந்தோன்னே நான் இப்படி இருந்தேன், ஏன் அப்படி இருந்தேன், நாங்கள் ஜமீன் பாரம்பரியம் அப்படின்னாரு. கடந்த ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி அந்த ஜமீன் குடும்பம் என்னை பார்க்க வந்திருந்தாங்க. அதில் கணவனும் மனைவியும் வந்திருந்தவர்கள். நாங்கள் இந்த மாதிரிலாம் இருக்கேங்க, அந்த மாதிரின்னு ரொம்ப சந்தோஷம். ஜாதகத்தை கொடுக்குறாங்க. என்னையா ஜமீன் பரம்பரைன்னு சொல்கிறீங்க, உண்மை நான் ஏற்றுக்கிறேன். உங்கள் பாட்டம் பூட்டம் முப்பாட்டம் காலத்திலேருந்து கொடிகட்டி பறந்தார். நீங்கள் பிறந்ததுக்கு பிறகு, நீங்கள் வளர்ந்து ஆளானதுக்கு பிறகு வெகு காசை தொலைச்சிட்டீங்க. அந்த ஜமீனே இப்போ இல்லாமல் போச்சியா. காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், ஒரு ஜாதகத்தில் லட்சம் ஏக்கர் வச்சிருந்தாலும் சரி, லட்சம் கோடி வைத்திருந்தாலும் சரி, பாட்டன் பூட்டன் முப்பாட்டனுக்கு முப்பாட்டன் காலத்திலிருந்து செல்வ செழிப்பாக பாரம்பரியமாக வாழ்ந்த குடும்பமாக இருந்தாலும், ஒரு பேர குழந்தையினுடைய ஜாதகத்திலேயோ அல்லது ஒரு இன்னொரு பேரனுடைய ஜாதகத்திலேயோ இல்லை பேத்தியுடைய ஜாதகத்திலேயோ அந்த பூர்வீக சொத்துக்கு மாரகாதிபதியினுடைய அம்சம் தொடர்பு கொண்டிருந்தால் எத்தனை கோடிக்கல்ல இந்த உலகமே அவர்கள் கையில் இருந்தாலும் மாற்றாருக்கு ஆட்டோமேட்டிக்கா போயிடுமா.
விதிப்பயன் ஒரு காலகட்டம் வரையிலும் தான் அந்த செல்வங்கள் என்பது நிலையாக நிற்கும். அது பாருங்கள், கன்னியாலகணத்தில் அந்த அன்பர் பிறந்திருந்தார். கன்னியாலகணத்திற்கு பூர்வ புண்ணியாதிபதி யார் என்று பார்த்தாலே பூர்வீக சொத்துக்கு சொந்தக்காரனே அந்த சனிதான். அவரே பாருங்கள், லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்தில் ஆட்சி பெற்றுதான் இருக்கிறார். அது செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் இருந்தது, கூட சந்திரனும் மிங்கலாயிருந்தது. நடைமுறையிலே அவருக்கு சனி திசை என்றது ஒரு திசை கட்டாயம் வரும். அவருக்கு அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார், இல்ல சூரிய திசையில பிறக்கிறார்னு வச்சுக்கோங்களேன், இல்ல செவ்வாயுடைய நட்சத்திரத்திலேயோ இல்ல சந்திரன் நட்சத்திரத்திலேயோ. அப்போ இவருக்கு சூரிய திசை முடிஞ்சு, சந்திரன் முடிஞ்சு, செவ்வாய் முடிஞ்சு, ராகு முடிஞ்சு, குரு திசை முடிஞ்சு, சனி திசை என்ட்ரி ஆகும். அப்ப செவ்வாய் திசை ஓரப்பகுதியில் பிறந்திருந்தாலும், ரெண்டாம் பாதத்தில் பிறந்திருந்தாலும் செவ்வாய் முடிஞ்சு ராகு முடிஞ்சு குரு. அப்ப ராகு பதினெட்டு ஆண்டுகள், குரு ஒரு பதினாறு ஆண்டுகள், முப்பத்தி நாலு வயசு. அப்ப செவ்வாய் ஒரு ரெண்டு வருஷம் இருக்குன்னு வச்சுக்கலாம், இருப்பு ஒரு ரெண்டு மூணு வருஷம். அப்போ முப்பத்தி ஏழு நாற்பது வயசுக்கு பிறகு இந்த சனி திசை அவருக்கு என்ட்ரி. சனி திசை பத்தொன்பது வருஷம்மா. அடிக்கிற இடத்தில் அடித்தால் அம்மியும் நகரும் என்று சொல்லுவேனே, அதை போன்று அந்த சனி திசை வந்ததிலிருந்து பத்தொன்பது வருடத்தில் ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் அவர் தொலைக்கல, பல ஆயிரம் ஏக்கர்கள் அவர் கையை விட்டு எல்லாருமே பங்காளிகளா இருந்தாலும் சரி, சொந்த பந்தங்களா இருந்தாலும் சரி, அரசாங்கமாக இருந்தாலும் அவருடைய நிலத்தை அபகரி அபகரித்து விடுறார். காரணம் ஏன் அப்படின்னா, ஐந்தாம் இடம் தான் பூர்வ புண்ணியம். அந்த ஐந்தாம் இடத்திற்கு கை வைத்து ஐந்தாம் இடத்துக்கு ரெண்டு ஏழு என்று சொல்லக்கூடிய மாரகாதிபதியாக யார் வருவானா, அந்த சனி வந்து ஒரு மாரகாதிபதியா வந்துருவார். அப்போ ஐந்தாம் இடம்ன்றது மகரம், மகரத்தை கை வைத்து ரெண்டாம் இடம் தான் மாரகம். சரத்துக்கு ரெண்டு ஏழு மாரகம். அப்போ ஒவ்வொரு ஸ்தானத்துக்கும் மாரகம், பாதகம், சாதகம். இதெல்லாம் நம்ம பார்க்காம மொட்டையா பூர்வீக சொத்து சாணாதிபதி ஆட்சி பெற்று அதனோட சந்திரன் கூடியிருக்கிறான். லாபாதிபதி எல்லாம் நம்ம வாய்க்கிடையே பேசக்கூடாது. லக்னத்திற்கே அந்த சந்திரன் மாரகாதிபதி தான். ஆனால் பூர்வீக சொத்துக்கும் ரெண்டு ஏழு என்று கொள்ள சொல்லக்கூடிய சனியும் சந்திரனும் மாரகாதிபதி, ரெண்டு பேரும் மிங்கிள்மா. பார்த்தவொடனே ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர்ல ஐம்பத்தி எட்டாயிரம் ஏக்கர்மா. எங்க ஊரே எங்களுக்கு தான். இன்னைக்கு அந்த ஊர்ல இந்த வீடு கூட உனக்கு இருக்காதுன்னு எல்லாம் போயிடுச்சுமா. மொத்தம் பத்து ஏக்கர் இருந்தது, அதுலயும் அஞ்சு ஏக்கர் கடனுக்கு கடந்த ஒன்றரை வருஷத்துக்கு எழுதி கொடுத்துட்டேன். மீதி அஞ்சு ஏக்கர் இருக்குது, அதுலயும் கடன்ல ஊசலாடிக்கிட்டு இருக்கு. அப்ப சனி திசையில எந்த புத்தியில இருக்கிறாருன்னா கடைப்பகுதி புத்தியில குரு புத்தியில இருக்கிறார். இதையும் கொடுத்துருங்க ஐயா. இப்ப என்னதான் ஐயா பண்றது? இது எல்லாம் என்னையா வாழ்க்கை? இப்படிப்பட்ட வாழ்க்கை நான் வாழ்ந்த, ராஜா மாதிரி நான் வாழ்க்கை வாழ்ந்தேன். இன்னைக்கு எல்லாமே கீழ்நிலைக்கு போயிடுச்சு. இதுக்கு அவங்க மனைவி ரொம்ப வேதனை அடைஞ்சாங்க. அப்போ இதெல்லாம் அடிக்கடி சொல்லுவாங்களே, உங்ககிட்ட போனாதான் தகுந்த சொல்யூஷன் கிடைக்குன்னு வந்தோம். பத்தொன்பது வருஷ திசையில நாங்க போகாத ஜோசியர் கிடையாது, இந்த போகாத கோயில் இல்லைன்னு சொல்றது மாதிரி எல்லாருமே எங்களை பார்த்துட்டு ஜெமீன்னு சொன்னோன்னா பில்டப் தாயா பண்ணாங்க. ஆனா நிலையை யாருமே சீர்தூக்கி பார்க்கல. நாங்க இருக்கக்கூடிய வசதி ஏற்கனவே இருந்த ஜமீன் பாரம்பரியம் நினைச்சிட்டு அவர்கள்லாம் பில்டப் பண்ணாங்க. கடந்த இருபது வருஷமா இருபத்தஞ்சு வருஷமா நாங்க பா இன்னைக்கு பாருங்க நிலைகள் நீங்க சொல்லும் போது அப்பதான் ஒரு ஜாதகத்துல ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியம். பூர்வ புண்ணியத்துக்கு மாரகாதிபதி அந்த சந்திரன். அப்ப நேரடியான தொடர்பு. இதே போன்று பாருங்களேன், இந்த மிதுன லக்னம், இந்த மிதுன லக்னத்துக்கு இந்த குருவும் சுக்கிரனும் ஒண்ணு கூடிட்டாவே இவர்களுக்கு புத்திர ரீதியான தோஷம் வந்துடும். ஒண்ணு புத்திரம் பிறந்து அந்த பூர்வ புண்ணியத்தை எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டா வாஷ் அவுட் பண்ணுவான். இல்ல குழந்தையாலேயே நொந்து நொந்து நூடல்ஸ் ஆவாங்க. ஏன் அப்படின்னா இந்த மிதுன லக்னக்காரர்களுக்கு ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம். அப்போ ஐந்தாம் இடத்தை கை வச்சு பார்த்தாலும் ஐந்தாம் இடத்துக்கு அஷ்டமாதிபதியா யார் வருவான்னா அந்த சுக்கிரன். ஐந்தாம் இடத்திற்கு ஆறு குடைவனா யார் வருவான்னா அந்த குரு. ஐந்தாம் இடத்திற்கு மாரகாதிபதியா யார் வருவான்னா ஐந்தாம் இடத்துக்கு ரெண்டு ஏழு என்று சொல்லக்கூடிய இந்த செவ்வாய் மாரகாதிபதியா வந்துருவான். அந்த செவ்வாய் சுக்கிரன் லக்னத்திற்கு பதினொன்னு கூடிய மாரகாதிபதி தான், நான் இல்லை என்று மறுக்கவில்லை. மிதுன லக்ன நண்பர்களுக்கு முடித்து விடுகிறேன் அம்மா ரெண்டே நிமிடத்தில். அப்போ லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு ரெண்டு ஏழு என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானம் என்ன, துலாமனையா வரும். அந்த துலாஸ்தானத்துக்கு ரெண்டு ஏழு மாரகாதிபதியா அந்த செவ்வாய். அதே போன்று இந்த துலாஸ்தானத்துக்கு ஆறு குடையவன் யார் என்று பார்த்தால் இந்த குரு. அப்போ அசுரகுருவும் தேவகுருவும் ஒன்று கூடி செவ்வாயுடைய நேரடி பார்வையிலையோ இல்ல மிங்கல்லையோ டச் ஆயிட்டாவே லட்சம் கோடி இருந்தாலும் சரி, லட்சம் ஏக்கர் இருந்தாலும் இந்த ஒரு பேர குழந்தை போதும், அந்த வம்சத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சொத்துக்களையும் சீர்குலை வைப்பான். இதைத்தான் நிகழ்ச்சி தொகுப்பில் எழுதப்பட்ட விதிகள் என்று அடிக்கடி சொல்வதை போல நிறைய சொல்ல துடித்தாலும் நிகழ்ச்சியினுடைய நாம் இறுதி பகுதியில் இருக்கிறோம். மீண்டும் அடுத்த வாரம் நிறைய ஜாதக அமைப்புல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லக்னத்தை தொட்டு தொட்டு மேச லக்னக்காரர்களுக்கு எப்படி இருக்கும், மேச லக்னத்தில் பிறந்தவர்கள் மட்டுமல்ல ரிஷப ராசிக்காரர்கள், அப்ப லக்னம் ராசி, அதற்கடுத்தது மிதுன ராசிக்காரர்களுக்கு மேச லக்னத்தில் பிறந்தவர்கள் எப்படி இருக்கும், ஒவ்வொரு காலத்தை தொட்டு தொட்டு ஒவ்வொரு ராசிக்காரன் ஒவ்வொரு லக்னக்காரர்களுக்கும் அடுத்தடுத்த நிகழ்ச்சியில ஒரு ஐந்து நிமிடம் இதற்காக ஒதுக்கி ஒவ்வொரு ராசி நட்சத்திரத்துக்கு உண்டான பலாபலங்களை சொல்லுகிறேன். மீண்டும் அடுத்த வாரம் இதே புதுயுகம் தொலைக்காட்சியிலே காலை ஏழு மணிக்கு, புதன்கிழமை காலை ஏழு மணிக்கு சந்திக்கிறோம். அது மட்டுமல்லாமல் என்னை சந்திக்க வேண்டும் என்றால் ஒவ்வொரு வாரமும் சென்னையில நெற்குன்றத்தில் என்னுடைய அலுவலகம் இருக்கிறது. அங்கே சந்திக்க வேண்டும் என்றால் செவ்வாய், புதன், வியாழன் மூன்று தினங்கள் சந்திக்கலாம். அது மட்டுமல்லாமல் கரூர்லையும் என்னுடைய அலுவலகம் இருக்கிறது. அங்கே சந்திக்க வேண்டும் என்றால் ஒவ்வொரு வாரம் வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் நான்கு தினங்களும் சந்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்ச்சியை பார்க்க தவறியவர்கள் கூட நேற்றைய தினமாகட்டும், முந்தின நிகழ்ச்சிகளாகட்டும், இனிமேல் வரக்கூடிய நிகழ்ச்சிகளாகட்டும், ஆஸ்ட்ரோ பரணி பால்ராஜன் யூடியூப் இருக்குங்க. அந்த யூடியூப்ல நிறைய நிகழ்ச்சி தொகுப்புல புகுத்தலாம் என்று இருக்கிறோம். புகுத்திய நிகழ்ச்சிகளை கண்டுகளியுங்கள். மீண்டும் அடுத்த வாரம் இதே புதன்கிழமை காலை ஏழு மணிக்கு சந்திக்கிறோம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி.